விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம் என்ன, நல்ல நேரம் எது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் துவாதசி திதி நமக்காக வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம். இன்று வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ர நாமம் இந்த காதுகளால் கேட்பதும், அந்த மகாவிஷ்ணுவினுடைய பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு இன்றைய நாள் அடியெடுத்து வைக்கிறதும் நம்ம நேயர்களுக்கு சந்திராஷ்டமத்திலிருந்து மிகப்பெரிய எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்திலையும் பூர நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம். எப்பவும் பாருங்க, நீங்க தைரியமான ஆள் தான், எல்லாத்தையும் எதிர்த்து நின்று காரியங்கள் செய்யற ஆள் தான், துணிச்சலான ஆள் தான், வீரம் மிகுந்தவங்க தான். ஆனா இன்னைக்கே கொஞ்சம் லேசா அஹ் எதிரியை பார்த்தா ஒதுங்கி போறது ரொம்ப நல்லது. வாத விவாதங்கள் வேண்டாம், வம்பு கலாட்டாக்கள் வேண்டாம். ஆஹ் நீங்க இந்த பக்கம் போனீங்கன்னானே நான் இந்த பக்கமா போயிருவேனே அக்கா, நீங்க இந்த பக்கமா வந்தீங்கன்னா நான் இந்த பக்கமா போயிருவேன்க்கா அப்படின்னு ஓரமா ஒதுங்கிக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், கும்பல்ல மாட்டிக்காம ஒரு விஐபி என்ட்ரி, அதே மாதிரி ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி ஆஹா நீங்க ரொம்ப ஸ்மூத்தா இருக்கே பிரார்த்தனை எல்லாம் அப்படின்னு நீங்க நீங்க போற இடத்துல உங்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது மிக தெளிவாக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடலாம், சண்டை போட்டுடலாம், திட்டிடலாம், கத்திடலாம், குறை பேசிடலாம் அப்படின்லாம் நினைச்சோம்னா சிக்கிக்க போறது நீங்க தான். அன்பால எல்லா காரியத்தையும் சாதிக்கிறதுக்கு ரிஷபராசி நேயர்கள் முயற்சி செய்யணும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு தெளிவான வித்தை அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. சகோதர சகோதரிகள்கிட்ட நல்ல ஒரு ஒரு காரசாரமான விவாதம், வாதங்கள், இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த பிளான் போடலாமா வேண்டாமா, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இல்ல ஜகா வாங்கிடலாமா, ஜகானா என்ன ரிவர்ஸ்ல போயிடலாமா, அதே மாதிரி வாகனத்துல எங்கேயாவது போயிட்டோம்னா நாங்கள்லாம் ரிவர்ஸ் போக மாட்டோம், நீங்களே ரிவர்ஸ் போங்க அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் எல்லாம் சந்திப்போம். என்னங்க பார்க்கிங்க்குன்னு கோடு போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் நிறுத்தாம கோட்டை விட்டு வெளில நிறுத்தி இருக்கீங்க, நாங்க எப்படி போறது? கொஞ்சம் ஒரு டிராபிக் சென்ஸ் அப்படிங்க இல்லாதவர்களை கடந்து வர வேண்டிய தருணம். நாம கொஞ்சம் ஒதுங்கி போய் போவோம் மிதுனராசி நேயர்களே, அவங்க வேணா அப்படியே குறுக்க நிக்கட்டுமே, தப்பில்லை, அவங்களுக்கு அறிவுரை எல்லாம் சொல்ல போகாதீங்க, முடிஞ்சா எங்களை நாங்க திருத்திக்கிறோம் அப்படின்னீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு அது நன்மை. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவேன். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், அன்புக்குரிய உறவுகள்கிட்ட ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல கெட் டுகெதர், ஒரு நல்ல சிற்றுண்டி ஒன்னா உட்காந்து சிரித்து பேசி சாப்பிட, பில்லு நான் தான் கொடுப்பேன், இல்ல நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணம். சந்திரனே அன்பை பரிமாறிக்கிறார், அப்புறம் நீங்க பரிமாறாம இருப்பீங்களா? பேசுற வார்த்தை ஒண்ணு ஒண்ணும் முத்து முத்தா இருக்கும், தெளிவா இருக்கும், சிறப்பா இருக்கும். டார்கெட்டை ஹிட் பண்ண வேண்டிய அமைப்பாக மனசுல நினைச்சதை சாதிச்சுட்டேன் சார், சபாஸ் அப்படின்னு பெருமைப்பட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இப்போ அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய தனஸ்தானத்துல வீட்டில் இருக்க கேது பகவானே எங்க பணம் வாங்குறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்ப நீங்களும் கொஞ்சம் பற்றாக்குறைகளை உணர்றதும், எங்க எப்படி சமாளிக்கிறது, எங்க வாங்கி எங்க கொடுக்கறது, ஏட்டை வாங்குறதா சீட்டை வாங்குறதா இல்ல பீட்டை வாங்குறதா, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறதா, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறதா, ஒரு ரொட்டேஷனுக்கு தாங்க, ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் பணம் தேவைப்படுது அப்படின்னு இந்த பண பற்றாக்குறை அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவதற்கான தருணம். கொடுத்த வார்த்தையை கொஞ்சம் காப்பாற்ற முடியல, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கங்க அப்படின்னு யார்கிட்டயாவது எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டிய தருணம். சந்திரனே கேது பகவான்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்க போறாருன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் சின்ன சின்ன மன சஞ்சலங்களையும் சின்ன சின்ன பரிதவிப்புகளையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு அபராதம் கட்டுறது, ஒரு ஃபைன் கட்டுறது, வட்டி வரி வாய்தா, சார் கொடுத்து மாற முடியல சார், ரொம்ப சிரமமா இருக்கு, இந்த கடன் கடன், ஆமா சார் பிறவியே கடன், நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், எந்த கடனை பத்தி நம்ம சொல்றது அப்படின்னு இப்படி கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் கவித்தை நெருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் ஒரு நிதானமா ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் சின்னதா அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஒரு ஏற்பாடு செய்துட்டேன், கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறையும் தாண்டிடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க ராசியில வீட்டிருக்க கேது பகவான் உங்களை பாதி கிணறு தாண்ட வச்சிருவார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ பழைய கடன்களை அடைக்கிறதும் புதிய கடன்களுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறதும் பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்கிறதும் ஆசைப்பட்ட காரியங்கள் மனதுல நிறைவேற்றுவதும் நீங்க போற இடத்துல சிகப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெருமை தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இதற்கான விரயங்கள் எல்லாம் நல்லது தானே. எப்பவுமே இந்த பர்ஃப்யூமை இந்த இடத்துல இப்படிதான் ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க. இந்த வாசனாதி திரவியங்கள்ங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். வாசனை கமகமன்னு இருக்கும், ஒரு தூக்கல் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஒன்னே ஒண்ணு, இந்த சண்டைக்கு நிற்கிறேன், குறை பேசுறேன், நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நாங்கெல்லாம் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், போட்டு கொடுத்துதான் எல்லா காரியமும் சாதிப்போம்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் மறப்போம் மன்னிப்போம்னு போனா அது குடும்பத்துக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருப்பவங்களுக்கும் நல்லது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை ரொம்ப பர்ஃபெக்ஷன் இன்னைக்கு வேண்டாம், அது அப்படியே ஆஹா வேண்டாம். கொஞ்சம் மிஸ்மேட்ச் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். மிஸ்மேட்சுங்கிறது காரியங்கள்ல இருக்குமே தவிர உங்க லைஃப்ல இருக்காது. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, தெய்வ பக்தி, வழிபாடு, மகான்களோட வழிபாடு, ஆலய தரிசனங்கள், அம்பால பார்க்கிறப்ப மனதுல அம்மான அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது கண்ணுல ரெண்டு சொட்டு தண்ணியே வந்துடும் இல்லையா? இப்படி அம்மா அப்பான்னு இறைவனை தொழுறதும், ஆஹ் தெய்வங்களின் மீது அதிக ஈர்ப்பு கொள்வதும், தெய்வங்களோட கதைகள் வரலாறுகள் இதை இரு காதுகளால் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம், கதை கேட்டு பக்தி மேம்பட வேண்டிய நிலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். லாஸ்ட் மினிட் சப்மிஷன் கொஞ்சம் லேட் ஆயிடும் பல இடங்களுக்கு போகும்போது. அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா இன்னைக்கு லேட்டாக தான் இருக்கும். ஒன்று நீங்க லேட்டா போவீங்க, இல்லை அவங்க லேட்டா வருவாங்க. கேட்டா கோவில்லாம் போயிட்டு வரணும் இல்லைங்க, நல்ல நாள், கொஞ்சம் பக்தியா இருக்கணும், விரதம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அப்போ பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா. உங்களுடைய அனுபவத்தை கையில எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சூடு பட்டிருக்கோம், அப்ப நம்ம அது உள்ள கை விடலாமா, என்ன ஆகும், கை விரல் சுட்டுடும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சூடா இருக்கிற பொருட்களை, ஆஹா இது என்ன இந்த சூடு சுடுது அப்படின்னு, இந்த வெயில் இந்த சூடு சுடுது, வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி அப்படின்னு இந்த வெயில்ல போயிட்டு தான் கண்ணை கட்டிடுது சார். ஏதாவது அப்படி ஜில்லுன்னு ஒரு டம்ளர் ஒரு பழச்சாறு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு, இளநீர், கரும்புச்சாறு கொஞ்சம் ஜில்லுன்னு அப்படி குடிச்சாதான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கா இருக்கு. இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறதுக்கான செலவு விரயம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது மேம்பட்டு நிற்கக்கூடிய ஒரு விரயம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, நல்ல செலவு செய்யறது ரொம்ப நல்லது தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மிச்சம் மீதி சொச்சம் இதெல்லாம் கணக்கு பார்க்கணும். ஆஹ் சொச்சம் எங்க, ரசீது எங்க, ஆஹ் சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு இந்த சொச்சம் ரசீது மிச்சம் இதெல்லாம் கொஞ்சம் வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள். கண்டிப்பா பொருளாதார பாரம், பொருளாதார பொறுப்புன்னு நம்ம கிட்ட இருக்கிறப்ப நம்ம தான் இதுக்கெல்லாம் அத்தாரிட்டி. வாங்கினவங்க கிட்ட சரியான விளக்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும் ஒரு விதத்துல. அதே மாதிரி ஒரு ஷாப்பிங் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு விரயம், sir upstairs sir, sir downstairs sir, மேலே ஏறுது சார், இறங்குது சார், லைஃபே அப்படிதான் ஏறுது இறங்குது சார். பணப்பஞ்சம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. தேவைக்கேற்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்பட வேண்டிய நிலை நிச்சயமா இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ஒரு நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு பெருமை தர வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆக உங்களை பார்த்தது சந்தோஷம், நீங்களும் குக்கா நானும் குக்கு, கிராமமும் குக்கு. அப்ப பாருங்களேன், நம்மெல்லாம் குக்கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். இந்தியாவே குக்கிராமம் தான் ஒரு விதத்துல, இன்னும் டெவலப்மெண்ட்லாம் நிறைய தேவைப்படுது அப்படின்னு. நம்ம தேசம் எப்ப டெவலப் ஆகும், நம்ம எப்ப டெவலப் ஆகலாம், அந்த டெவலப்மெண்ட் பத்தி பேச வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில வீட்டில் இருக்க செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை உங்களை டெவலப் ஆக விடாது. சார் மகர ராசி நேயர்களுக்காவது கொஞ்சோண்டு டெவலப்மெண்ட்டுங்கிறது உண்டு. யாரோ சின்ன சின்னதா பேசிடுவாங்க, தெரிஞ்சவங்க எல்லாம் பேசிடுவாங்க. எனக்கு யாராவது தெரிஞ்சவங்க பேசுவாங்களா? கண்டிப்பா தெரியாதவங்க கிட்டதான் கொஞ்சம் புலம்பணும், வருத்தப்படணும், நை நைங்கணும், என்னங்க இப்படி போகுது அப்படின்னு கொஞ்சம் ஒரு ஆக்வர்ட் காம்பினேஷனா தான் போயிட்டு இருக்கும். நமக்கு வேண்டப்படாதவர்கள் தான் மேலேயும் உட்காந்துருப்பாங்க, பக்கத்துலயும் உட்காந்துருப்பாங்க. என்ன பண்றது, வேண்டப்பட்ட விரோதி வேண்டப்படாத எதிரி எல்லாரோடையும் அனுசரித்து தான் போற மாதிரி இருக்கு. கும்பராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சார் இது கிட்டையும் வச்சிருக்க முடியல, எட்டவும் தூரமா அனுப்பிச்சிட முடியல, மனசுல ஒரு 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 போராட்டம், ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியலன்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு தடுமாற்றம் அப்படிங்கிறது டிசிஷன் மேக்கிங்ல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறதும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியும். ஆனா நேரத்துக்கு உணவு அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ் கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படிங்கிறது கூடவே கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக நிறைய ரெண்டு மூணு ஜூஸ் எல்லாம் குடிச்சிடக்கூடாது. ஒண்ணு சாப்பிடலாம், இல்லை அதிகபட்சம் ஒரு ஒன்றரை டம்ளர் சாப்பிடலாம். அளவோட நிறுத்திக்கிறது நல்லது. அளவு தெரியாம உணவு எடுத்துட்டீங்கன்னா சிக்கிப்பீங்க. அதே மாதிரி இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட சமாச்சாரம், டக்குன்னு த்ரோட் அட்டாக் ஆகிறது, என்ட்டு என்ட்டு இஎன்டி அதுதாங்க என்ட்டு டாக்டரை பார்க்கணும், என்ட்டு டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா அருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்ற விஷயம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வந்துடும். இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மீனராசி நேயர்கள் மிகுந்த கவனம் இருக்கணும். ஏசி சில்லுன்னு வச்சுக்க கூடாது. அதே மாதிரி ஆஹ் கொஞ்சம் வெக்கையா இருக்குன்னு அப்படியே வேர்வையோடவே பச்சை தண்ணியில குளிச்சிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்து த பால் தயிர் மோர் அப்படியே எடுத்து அப்படியே ஆகா ஜில்லுன்னு இருக்கு பரவாயில்ல பரவாயில்லன்னு சாப்பிட்டுட்டோம்னா அப்புறம் கஷ்டம் மீனராசி நேயர்களுக்கு தான். மருந்து மாத்திரையை தேடணும், அப்புறம் இந்த சளி மருந்தெல்லாம் தேடணும், ஆயுர்வேதத்துல தேடணும், இது மாதிரி தேடணும் மருந்துகளை அப்படிங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்பிக்கை நாணயம் கைராசி ரொம்ப இதா இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை நமஸ்காரம் செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.